Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் umapathy தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஜீவா.
இந்த annamalai Velumani அவர்கள் ஒரு திருமணத்தில் பார்த்து சிரிச்சிட்டாங்க. உடனே ஊடகங்கள் எல்லாரும் திருப்பி bjp கூட்டணிங்கிறாங்க. ஏன்னா வேலுமணி எடப்பாடி ஆதரவாளராக இருக்கிறார். இப்போ ஓபிஎஸ் தினகரன்லாம் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன தம்பி நான் bjp ஆளுன்னு நீங்கள் சொல்லாமல் போறீங்க, சொல்லுங்க நான் bjp ஆளுங்க, அந்த லெவலுக்கு போயிட்டாங்க. டிடிவிலாம் வெறி பிடிச்ச bjp ஆதரவாளராக மாறிட்டார். ஆனால் வேலுமணி வந்து இன்னும் எடப்பாடி ஆதரவில் தான் இருக்கிறார். அவர் வந்து வேலுமணி annamalaiலாம் ரொம்ப ஒரு பரஸ்பரம் தழுவி கொண்டதை எப்படி பார்க்கறது? இல்லைங்க bjp தான் கூட்டணி போகிறாங்க, அதுதான் உறுதியாயிடுச்சு அப்படிங்கிறது மீண்டும் மீண்டும் பேசுகிறாங்களே, எப்படி பார்க்குறீங்க? அது வந்தால் பாமகவும் வந்துருமா? இடையில தேமுதிகவோட லைட்டாக ஒரு சண்டை, ராஜ்யசபா தரல அப்படின்னு எப்படி admk அலையன்ஸ்க்கு எடப்பாடி என்னென்ன மாதிரி வியூகம் வகுக்கிறார்?
நீங்கள் வந்து அடிப்படையாக கேட்குற கேள்வியே தவறாக இருக்குது.
ம்
எப்படின்னா, bjp வேற அதிமுக வேறன்னு பிரிக்கிறீங்க, அதே முதல்ல தப்பு.
ம் ஒரு அண்ணன் தம்பி பங்காளியா பிரிக்கிறோம். ஆ
நீங்கள் வந்து ஒரே குடும்பம் அவங்களாம், புரியுதா உங்களுக்கு?
ம்
bjpயோட குடும்பத்தில் தான் ஜெயலலிதா அம்மையார் இறந்ததுக்கப்புறம் இந்த அந்த அனாதை குழந்தையை கொண்டு அடகு வச்சிட்டாங்க. சில வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆக்சிடெண்ட்டில் அப்பா அம்மா செத்து போயிடுவாங்க, பொண்ணு மட்டும் ஒரு பதினாறு வயசில் இருக்கும், வயசில் வந்த பிள்ளை இருக்கும். அதை யார் பாதுகாப்பா? அதை பாதுகாக்கணும், படிக்க வைக்கணும், சொத்து இருக்கும், எல்லாம் இருக்கும், செல்வாக்கு இருக்கும். அதை யார் வளர்க்குறது அந்த பிள்ளைய? அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, தாய் மாமா வீட்லேயோ சித்தி வீட்லேயோ கொண்டு விட்டுருவாங்க. அந்த மாதிரி ஜெயலலிதா செத்த உடனே அதிமுக கொண்டு போய் சேட்டு கடையில் அடகு வச்சிட்டாங்க, கொடுத்துட்டாங்க வளர்த்துக்குங்க அப்படின்னு. இப்போ என்ன ஆகுதுன்னா, அவங்க குடும்பத் தலைவர் யாருன்னா அமித்ஷா.
ம்
புரியுதா உங்களுக்கு? அமித்ஷா தலைமையில் தான் அவரோட அவர் தான் இந்த குழந்தையை, அதிமுகன்ற குழந்தையை பாதுகாத்துட்டு. அந்த குழந்தைக்கு ஒரு பேர் வச்சு இது பண்ணி ஒரு கல்யாணத்தை பண்ணி, டம்மியாக ஒரு கல்யாணத்தை பண்ணி வைப்பாங்க. நீங்கள் பழைய படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க, வில்லன்கள் வந்து சொத்தை அபகரிக்கிறதுக்கு அந்த பிள்ளைக்கு அபகரிக்கிறதுக்காக அவங்க வீட்லேயே ஒரு டம்மி பையனை கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த மாதிரி இருந்தது தான் எடப்பாடியார்.
பாட்ஷா படத்துல நக்மா அப்பா சொல்லுவான்ல, அவனுக்கு அடிமை மாதிரி இருக்கிற ஒருத்தனை பாட்ஷா படத்துல நக்மாக்கு அப்பா மாதிரி ஒருத்தன் எடுத்து வளர்ப்பான்.
ம் ஆமாம் ஆமாம்,
ஒரு சொல்லுவான், இவன் தான் இவனை கல்யாணம் பண்ணுனா கட்டுவான், நான் சொன்னா செய்வான்.
அப்படி அதே மாதிரி தான்.
அது மாதிரி
அதே மாதிரி எடப்பாடியை பொதுச் செயலாளராக போட்டு அந்த குழந்தைய, அந்த அதிமுகன்ற குழந்தையை இன்னைக்கு வரைக்கும் வளர்த்துக்கிட்டு இருக்க யாருன்னா அமித்ஷா.
ம் ம்
புரியுதா? இந்த குழந்தையோட பெரியப்பா யாருன்னா ஜி, நம்ம ஜி.
ம்
சொந்தங்கள் பூரா இந்த குழந்தைக்கு யார் இருக்கா? குஜராத்தில் இருக்காங்க. ஏன்னா அந்த குழந்தைய தத்து கொடுத்துட்டாங்க இங்கே.
ம் ராமாவரத்துலையும் போய் சொல்றதுலையும் யாரும் இல்லை.
அதெல்லாம் யாருமே இல்லை, எல்லாம் காலி பண்ணி போயிட்டாங்க.
ஆ
குழந்தைய தூக்கிட்டு அங்கே போயிட்டாங்க. நாங்கள் வளர்த்துக்கிறோம்னு சொல்லி இந்தி குழந்தைய வளர்க்குறாங்க.
ம் ம்
வளர்த்து அங்கே கொண்டு போய் குஜராத்காரங்க தான் வளர்த்துட்டு இருக்காங்க இப்போ அந்த அதிமுகன்ற குழந்தைய.
ஓ, எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி இப்போ குஜராத்தில் தான் இருக்கு.
ஆமாம், குஜராத்தில் இருக்குது. அந்த குழந்தைக்கு போகிற சொந்தக்காரன் போகிற யாருன்னா வேலுமணி, தங்கமணி, ராமணி, இவங்க பூராமே அங்கே போயிட்டாங்க.
எத்தனையோ இந்தி படத்தை இவர் தமிழ்ல ரீமேக் பண்ணியிருக்காரு எம்ஜிஆர்.
எம்ஜிஆர் இப்போ எம்ஜிஆர் ஆமாம், இப்போ எம்ஜிஆர் கட்சியை ஹிந்தியில் ரீமேக் பண்ணிட்டாங்க, பண்ணி குஜராத்தில் ரீமேக் பண்ணிட்டாங்க.
நாளை நமது. அப்புறம் இவர் ஆ ஓ குஜராத்தில பல்லாண்டு வாழ்க நாளை நமதுலாம் இப்போ அதுதான்
ஹிந்தியில் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, குஜராத்தில் ரீமேக் பண்ணி எல்லாமே அங்கே போயிடுச்சு. இப்போ இப்போ இவங்க வந்து இங்கே ஹிந்தியில் தான், இப்போ ஓபிஎஸ்லாம் ஹிந்தி படத்தை தவிர எதுவுமே பார்க்கறது இல்லையா.
பழத்து பழகிட்டாரு.
ஹிந்தி படம் குஜராத்தியில் தான் வணக்கம் சொல்கிறாரு வீட்டுக்கு போனால்
இப்போ நாளை நமதே கூட குஜராத்தி தான் பார்ப்பாரு.
பார்ப்பாரு அவர் எல்லாமே. இப்போ குஜராத்தி மொழி படித்து பையன் ரவீந்திரனை கூட தொண்ணூறு நாட்களில் குஜராத்தி மொழி படிப்பது எப்படின்னு புக் வாங்கி கொடுத்துருக்காரு.
நாளை நமதே.
அவர் உட்காந்து டெய்லி டே நைட்டாக படிச்சுட்டு இருக்காப்புல மோடி படத்தை வச்சு. ஸோ அந்த ரேஞ்சில் அவங்க பூரா போயிட்டாங்க.
ஓ
தினகரன் டோட்டலாக போயிட்டார்.
ம்
தினகரன் வந்து கம்ப்யூட்டரில் கற்றுக்கிட்டு இருக்காராம், அது குஜராத்தியும் ஹிந்தியும் கற்றுக்கிட்டு அவர் ஒரு பக்கம் போயிட்டுருக்காப்புல.
ம் ம்
சசிகலா அம்மையாருக்கும் ஒரு புக் வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி இன்னும் படிக்கல போல், டேபிளில் வச்சுக்க அப்புறம் பார்த்துக்கலான்னு கொடுத்து எல்லாம் ஒன்றா சேர்ந்துருங்கன்ட்டாங்க.
ம். <laughs> தாய் வழி வந்த சொந்த
சொந்தங்கள் எல்லாம் என்ன ஒரு பாட்டு வரும், நாளை நமது.
நாளை.
இந்த கிட்டார் வாசிக்கிறது தான் யாருன்னா ஓபிஎஸ்.
ஓ அந்த
நம்ம சின்ன கிட்டார் மாதிரி பிச்சை எடுக்கிறதுக்கு ஒன்று வாசிப்பார் எம்ஜிஆர்.
ஆமா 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 மூணாவது தம்பி.
அதை வாசிச்சுட்டு மூணாவது தம்பி வாசிப்பார், ரெண்டாவது தம்பி யாருன்னா எடப்பாடி.
ம் ஆமா ம்
இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க இப்போ வளர்ப்பு அப்பா இருக்காரு யார், அமித்ஷா என்ன சொல்கிறாங்கன்னா, குடும்பத்தோடு ஒன்றா இருங்க, அண்ணன் தம்பி மூணு பேரும் ஒன்றா சேருங்க, குடும்ப பாட்டை பாடுங்க, நான் பாடுறேன், எல்லாம் வந்துருங்க, இதை நமதே அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எல்லாத்தையும் ஒன்றா சேர்க்கணுன்றதான் நாளை நமதே படம் மாதிரி வச்சுருக்காரு.
அமித்ஷா. ம் நாளை. ம் ம் அந்த பழைய இந்தி படங்கள்லாம் குடும்பம் அந்த ட்ரெயினில் பிரிஞ்சு போயிடும். அண்ணன் ஆ
அந்த மாதிரி நீங்கள் வந்து அது வந்து ஹிந்தி படத்தில் என்ன பண்ணாங்கன்னா, பாம்பேயில் பிரிஞ்சு போய் சூரத்தில் மீட் பண்ணுவாங்க.
ம் ம்
சூரத்தில் மீட் பண்ணி பாம்பேயில் பிரிஞ்சு போய் மீட் பண்ணுவாங்க.
ம்
நீங்கள் சென்னையில் ட்ரெயின் ஏறி பிரிஞ்சு போய் குஜராத்தில் போய் இந்த குழந்தைங்களை பூரா கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம் ம்
இப்போ நீங்கள் பாதி நேரம் பார்த்தீங்கன்னா தங்கமணி வேலுமணியை குஜராத்தில் வதோதராவில் பார்க்கலாம், இல்லைன்னா காந்தி நகரில் பார்க்கலாம்.
ம் ம்
இவர் வந்து வீடு அங்கே வாடகைக்கு எடுத்திருக்காரு அப்பார்ட்மெண்ட்ஸில். யார்? ஓபிஎஸ் அங்கே தான் இருக்கார் பாதி நாள்.
ஓகே சார். ம் ம்
போய் அங்கே இருக்கிறது நாலு நாளைக்கு சும்மா நாளும் அந்த மொழி அந்த மக்களை பார்த்துக்கிட்டு நம்ம பிற்காலத்தில் வாழ போகிறது.
ம் இனி இனி இதுதான் என் கலாச்சாரம்.
இனி இதுதான் வந்து இந்த விவேக் ஒரு படத்தில் சொல்லுவார், எந்த இனிமே நான் என் ஸ்டேட்டு கேரளா, என் சிஎம் வந்து இ கே நாயனார்.
என் அம்மே கேரளா இ கே நாயனார் மும்தாஜ்ட.
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி தான் இப்போ ஓபிஎஸ் நிலைமையாயிடுச்சு.
ம்
தினகரன் அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட மாறிட்டார் மாறிட்டாப்புல.
ம்
தினகரன்லாம் கடத்திட்டு போனாங்க ஒரு டைம் டெல்லி போலீஸ் வச்சு தெரியுமா, சுகேஷ்ன்றவனுக்கு காசு கொடுத்த ரெட்டலை அந்த கேஸில் பிடிச்சிட்டு போய் மிரட்டி உட்கார வச்சிருக்காங்க விசாரணைன்ற பேரில்.
ஆமாம் ஆமாம் அங்கேயே இதாயிடுச்சு. ஆமாம் ஆமாம். ம்
ஒரே வார்த்தை சொல்லியிருக்காரு, இப்போ எதுக்கு கடத்திட்டு வந்தீங்கன்றதை மட்டும் சொல்லுங்கள், டெல்லி போலீஸ் வச்சிருக்கேன்.
ம் ம்
இல்லை இல்லை நீ ஒழுங்கு மரியாதை bjp கூட்டணி கொடுத்துரு. இது அங்கேயே சொல்லியிருந்தா மூதேவி ஃப்ளைட்டு காசு மிச்சமாக இருக்கும்ல.
<laughs>
இது எதுக்கு வாரண்ட் போட்டு இடியை வச்சு என்னை தூக்கி இவ்வளோ கஷ்டப்பட்டு கூப்பிட்டு வந்தீங்க, இப்போ கடத்தின செலவு வேஸ்ட்டு தானே.
ம்.
அங்கேயே ஒரு ஃபோனில் சொல்லி தம்பி வந்துருங்க, இல்லை தூக்கி உள்ளே வச்சிருன்னு சொல்லி நான் அங்கேயே bjp கூட்டணியில் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு போகிறேன் அப்படின்னு உடனே ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
இந்த ம். உள்ளத்தளித்தால கவுண்டமணி சொல்லுவாங்கல்ல, கடத்தி வச்சிருப்பாங்க மணி வந்து எவ்வளவு கொடுப்பீங்க?
ஆ
ஐநூறு. இன்னும் கொஞ்சம் குறை.
ம் வச்சு கடத்திருக்கோன்ற மாதிரி ஃப்ளைட்டு காசு கூட தெரில.
எப்பா டெம்போலாம் வச்சு கடத்தியிருக்கோம்.
அவங்க ஏதோ தினகரனை வந்து மடக்கவே முடியாதுன்ற மாதிரி டெல்லி போலீஸ்லாம் வச்சு செட் பண்ணி தேசிய தலைமையில் நாலு பேர் ஃப்ளைட்லலாம் அனுப்பி நைட்டே நைட்டாக ஆமாம் தூக்கிட்டு போயிட்டாங்க.
ம். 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 ஆர்கேனர் வெற்றி வீரர். ம்.
தூக்கிட்டு போனால் பேசாமல் இருந்திருக்காப்புல, எதுவுமே பேசவில்லையா.
ம்.
அந்த இந்த படத்தில் இப்போ கமலஹாசன் சொல்லாப்புல இல்லை, நான் பே மேலே மேலிடத்துல பேசணும் பேசணும்னு சொல்லியிருக்காப்புல தினகரன்.
ம்.
நீங்கள் போலீஸுக்கு புரியலை, ஆமாம் போலீஸுக்கு புரியலை, நோ நோ ம் நோ சவுண்டுன்ற.
தசாவதாரத்துல தசாவதாரத்துல
அங்கே போனோடனே மேலதிகாரி வந்திருக்காங்க.
ம்.
என்ன நீங்கள் இவ்வளோ இது பண்ணியிருக்கீங்க, ஃபெரா கேஸில் உங்கள் மேலே எது இருக்காது இருக்கு. உடனே ஒரு நீங்கள் வந்து என்னை கூப்பிட்டு வந்தீங்கன்னா உள்நோக்கம் எதாவது இருக்கும், அதை மட்டும் நீங்கள் என்னன்னு சொல்லுங்கள். இல்லை அதெல்லாம் சொல்ல முடியாது, ஜிட்ட தான் சொல்லுங்கள் அப்படின்னோடனே நீங்கள் ஒழுங்காக பாஜகவோட சேரணும்.
ம்.
அப்போ அட கேன பயலையில இதை ஃபோனில் சொல்லியிருந்தா நான் அங்கேயே எழுதி கொடுத்து எத்தனை கையெழுத்து வேணும்னு போட்டு கொடுத்துருப்பேனே, இதுக்கு ஃப்ளைட்டு வச்சு கடத்தணும்னு அந்த டிசி ஷாக் ஆகிட்டார் இடியில்.
ம். ம்.
உடனே ஃபோன் போட்டிருக்கேன் அமித்ஷா, ஜி நாங்கள் மடங்கி ஒத்துக்கிற வச்சிட்டோம், ஒரே வார்த்தை தான் சொன்னோம் ஒத்துக்கிட்டாருன்னு.
ம்.
என்ன வார்த்தை? ஃபோனை கொடுன்ருக்கு. ஃபோனை கொடுத்தா ஜி சென்னையில் எனக்கு ஃபோனில் சொல்லியிருந்தீங்கன்னா நான் கட்சியிலே சேர்ந்துருப்பேனே ஜி, க கலைச்சிட்டு கட்சியை சேரணுமா இல்லை வெளியிலேருந்து ஆதரிக்கணுமா என்னன்னு சொல்லியிருந்தீங்கன்னா பண்ணியிருப்பேனே அப்படின்னோடனே பிடிச்சி அந்த டிசியை பிடிச்சி தாறுமாறாக ஆக்கியிருக்காங்க அமித்ஷா. நான் ஒருத்தர் மூஞ்சியை பார்த்தாலே தெரில வருவாரா வரமாட்டாரான்னு அவரை காசை வச்சு கடத்தி இப்போ உள்துறைக்கு எவ்வளோ நஷ்டம் பாரு, சரி ரிலீஸ் பண்ணுங்க உடனே அப்படின்னு ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
அதோட அவர் அந்த பக்கம் போயிட்டார். இபிஎ ஓபிஎஸ் வந்து அங்கே இடம் பார்த்து அங்கே தான் இருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம எடப்பாடியார் வந்து கொஞ்சம் அடம் பிடிச்சி பார்த்தார்.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
பார்த்தாருன்னா அப்ப இப்ப முடிஞ்சா?
அடம் பிடிச்சி பார்த்தாரு கொஞ்சம், ஆனால் முடியல.
ம்.
இப்போ கிராமத்தில் இருக்க பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எவனையா லவ் பண்ணிடும், வீட்டில் போட்டு அடைச்சி போட்டுருவாங்க, வெளியே விட மாட்டாங்க.
ம். ம். ம்.
அப்போ ரொம்ப முரண்டு பிடிச்சி பார்க்க கடைசியில் கல்யாண நாளும் வந்து தாலி கட்டினா அப்படியே பேசாமல் அவனுடைய வாழ்க்கை. அந்த மாதிரி தான் இப்போ எடப்பாடியை பண்ணி வச்சிட்டாங்க.
ம். ம்.
எடப்பாடியும் சரி என்னை விட்டுருங்க நான் வந்துடுறேன் உங்கள் கூடயே வந்துடுறேன்.
ம்.
அதானே பார்த்தேன் எல்லாரும் இங்கே வந்துட்டான், எல்லாம் குஜராத்தில் வீடு வாடகைக்கு பிடிக்கிற அளவுக்கு போயிட்டாங்க, நீ என்ன அங்கே உட்காந்துட்டு கூட்டணிக்கு வர மாட்டேன் அதுன்னு என்ன செய்யணுன்னு, நீ வரவே வேணாம் போட்டாங்க.
ம்.
ஐயா நீ வண்டியில் ஏற்றாமல் விட்டு போயிடாதீங்க அப்படின்னா நேற்று ப்ரெஸ் மீட்டு.
ம். ம்.
அவங்க ஏற்கனவே பிளான் போட்டு senkottaiyan வச்சு கட்சியை உடைக்கிறதுக்கு பிளான் போட்டாங்க.
ம். ம்.
போட்டு கட்சியை நம்ம ஏற்கனவே ஏழு எட்டு மாதத்துக்கு முன்னாடி இருந்து தான் சொல்லிட்டு
இப்போ எடப்பாடியை மிரட்ட தான் senkottaiyan வச்சு எல்லாம் நடந்துக்கிட்டு இருந்தது.
ஆனாந்துட்டு இருக்கு. இப்போ எடப்பாடி வேணான்றாங்க, போயிருக்காங்க.
ம்.
இப்போ senkottaiyan தலைமையில் கட்சி வந்துடும், எடப்பாடியை துரத்தி விட்டுருவாங்க.
ம். ம். ம்.
ஓகே, senkottaiyan தலைமையில். இப்போ அந்த வேலுமணி, இப்போ வேலுமணியும் ஒத்துக்குவார்.
எனவே கூட்டணி எல்லாம் ஏங்க வேலுமணி தாங்க மெயின். வேலுமணி தினகரனை விடங்க தலைவா, நீங்கள் எதுக்கு நேரில் வந்து ஒரு ஃபோன் போட்டிருந்தீங்கனாலே முடிஞ்சு நாங்கள் வந்து அங்கே கிடப்போமே.
ம். நீங்கள் நினச்சாலே அங்கே வந்து நிற்பேனே அப்படிங்கிறாரு.
ஆமாம், நீங்கள் நினச்சிங்கனாலே இப்போ அவங்களும் வதோரா வதோரா வீடு பார்த்துட்டாங்க.
ம்.
காந்தி நகரில் ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸு, வதோராவில் எங்கே இருக்காரோ, டெல்லியில் ஒரு வீடு.
ம்.
நான் அமித்ஷா பார்க்கணும்ல அடிக்கடி.
ம்.
ஆ போயஸ் கார்டனும் காவடி தூக்குனதை விட இது இப்போ இது அப்படின்னு எல்லாம் அடிமையாக போயிட்டாங்க, அங்கே போயிட்டாங்க.
ம்.
எங்களுக்கு விழுகிறதுக்கு கால் வேணும், அந்த காலை மட்டும் நீங்கள் கொடுத்து உதவுங்க.
ம். ஹெலிகாப்டரை பார்த்தே வணங்கினவங்க.
வணங்கினவங்க நாங்கள்லாம், உங்களுக்கெல்லாம் நீங்கள் அந்த சவால்லாம் நீங்கள் எந்த காலத்துலையும் இது பண்ண முடியாது. எங்களுக்கு தொழுவதற்கும் விழுவதற்கும் காட்கள் கால்கள் வேணும். அந்த கால்கள் உங்கள் கால்களை கொடுங்கள், நாங்கள் விழுகிறோம்ட்டாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கூட்டணி
ம்.
அதிமுகவுக்கு நூற்றி முப்பத்தி நாலு சீட்டு, அதாவது bjp கொடுக்குது,
bjp தான் அதிமுக இருக்கு.
அதிமுக கொடுக்குது, bjp நூறு எடுத்துக்குது.
அப்படியா?
நம்ம கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் bjp தான் பிரித்து கொடுக்கும்.
ம். ஒரு பா பாமக அதை ஒத்துக்குமா?
அன்புமணிக்கு அன்புமணி பாமகவுக்கு என்ன இருக்குது? பாமகவுக்கு தீனி போடுவாங்க. இப்போ நீங்கள் வீட்டில் இருந்து மீன் சொட்டிலாம் வளர்ப்பாங்க பாருங்க, அந்த மீனுக்கு என்ன வேணும்? அதுக்கு அந்த மீன் உணவுன்னு கடையில் வைப்பாங்க. அதை வாங்கி போட்டால் அது பாட்டுக்கு இருக்க போகுது. தண்ணியை மாற்றி மாற்றி விட்டுட்டு அந்த மீனை அப்படியே வளர்ப்பாங்க. நம்ம தான் பாமக. பாமக தேவையான முப்பத்தஞ்சு சீட்டை கொடுத்துட்டீங்கன்னா, முப்பது சீட்டு இருபத்தஞ்சு சீட்டுன்னு கொடுத்துட்டீங்கன்னா வாரி வழங்குவாங்க. நூறு சீட்டை வாங்கிக்குவாங்க. பாமகவுக்கு முப்பது சீட்டு, bjp முப்பது இடத்துல நிற்கும், அறுபதாச்சா? தேமுதிகவுக்கு ஒரு பதினஞ்சு சீட்டு, எழுபத்தஞ்சாச்சா? ஜான் பாண்டியனுக்கு ரெண்டு, அவருக்கு ரெண்டு, கிருஷ்ணசாமிக்கு ரெண்டு, ஜி கே வாசனுக்கு ஜி ஜி வா வாசனுக்கும் ஜி கே வாசன் டிரைவருக்கும் ஆளுக்கு ஒரு சீட்டு.
ஜி கே வாசனுக்கு ரெண்டு சீட் கண்டிப்பாக உண்டு.
ஆமாம், டிரைவருக்கு வேணும்ல, அவருக்கு மட்டும் கொடுத்தா அப்புறம் அவர் மட்டும் எப்படி பிரச்சாரம் பண்ணுறாரு, வண்டி ஓட்டுறதுக்கு ஆள் வேணும் அப்படின்றதுனால டிரைவருக்கு ஒரு சீட்டு பக்கத்து தொகுதியிலே கொடுத்துருவாங்க.
ம். ம். ம்.
ரெண்டு சீட்டில் அவர் நிற்பார். இப்படியே ஒரு கூட்டணி அமைச்சு நூறு சீட்டில் வைங்க, நூற்றி சில்லற சீட்டில் வைங்க, ஜெயிச்சா கூட்டணி மந்திரி சபை.
ம். முதலமைச்சர் senkottaiyan தான்.
ஆமாம், துணை முதலமைச்சர் annamalai, இன்னொரு துணை முதலமைச்சர் வந்து அன்புமணி இப்படின்னு பிளான் போட்டு ஆண்டிகள்லாம் சேர்ந்து மடங்க.
ம். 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 அப்போ எடப்பாடி முடிஞ்சு சேலத்துலேயே நிற்பாரா இல்லையா?
எடப்பாடி சீன்லேயே கிடையாது. சீட்டு கொடுப்பாங்க, அவராக கட்சியை விட்டு போயிடுவாருன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க.
ஆ. ம்.
பார்ப்போம்.
ம்.
ஏன்னா நாங்கள் சொல்கிற நேரத்தில் நீ வரலன்னு எவ்வளோ பெரிய அப்பா டக்கரா அவனையும் தூக்குறோம் பாருன்னு தூக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி இப்போ பல்டி அடிச்சு என்ன பண்ணுறாருன்னா, கட்சியில் எப்படியாவது இருக்கேன், கூட்டணியில் இருப்போம், இந்த ஒரு எலெக்ஷனில் மட்டும் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு அவங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறேன்.
ம். ம்.
அவங்க இது வரைக்கும் செவி கொடுத்து கேட்கல. நாளை கழிச்சு அமித்ஷா வந்து என்ன சொல்கிறான்றதை வச்சு தான் முடிவு.
ம். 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 ஸோ அப்போ அந்த கல்யாணத்தில் அந்த டீலிங்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. அமித் வேலுமணி, annamalai.
அதனால தானே இவர் போகலைங்க.
ம்.
எடப்பாடி கல்யாணத்துக்கே போகலையே.
ம். ம். ம்.
பெரியப்பா முறையில் வேணும் அந்த பையனுக்கு.
ம். ம். ம்.
யார்?
வேலுமணி.
வேலுமணியோட அண்ணன் பையன் தான். அண்ணன் தானே எடப்பாடியார், ஒரே கேஸ்ட் தானே.
ம்.
தம்பி பையன் கல்யாணத்துக்கு அண்ணனை கூப்பிடலன்னா பார்த்து அந்த மாதிரி.
அங்கே சொல்லியிருக்காங்க, ஐயோ வரக்கூடாது அப்படின்னு. ம்.
Okay okay. Naina Nagendran இந்த மாதிரி ஆட்கள் வரட்டும், ஒரு வேணாங்கிற மாதிரி பிளான் பண்ணுறாங்க.
அவங்க அந்த டீம் பூரா ஒன்றா சேர்ந்துட்டாங்க பாருங்க. நயினார் நாகேந்திரன் அது இது ஆமாம் அதிமுக, அது போக வந்து annamalai, tamilisai, இந்த குரூப்போட சார்.
ஆமாம், பழைய அதிமுக தானே. ம். இப்போ annamalaiக்கு எடப்பாடி மட்டும் தான் பிரச்சனையோ?
ஆமாம்
கொஞ்சம் ஓவரா பேசிட்டாரு என்னைய அப்படின்னு.
பேசிட்டாருன்றதுனால அவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க. அப்புறம் அந்த பாட்டை போட்டு
இப்போ annamalai வந்து தனித்து பாஜகவை வளர்த்தெடுப்பேன்னு சொன்னாரு, அந்த கனவு அது அவர் மட்டும் கனவு காண்றார்.
கனவுல மண்ணை போட்டாங்க, அவ்வளோதான். கனவு என்ன கனவு, கனவு கண்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான்.
ம் ம்.
கனவு காணும் வாழ்க்கையா அது வீழ்த்துவார்.
திராவிட கட்சியிலே வீழ்த்துவேன்கிறாரே annamalai. ம்
தா இன்னொரு திராவிட கட்சியோட சேர்ந்து அதான் அதிமுக வீழ்த்துறாங்களே, அதுதான் திராவிட கட்சியை வீழ்த்துறது.
ம். நாங்கள் வீழ்த்திட்டு தானே இருக்கோம், நீங்கள் பார்க்கலையா அப்படின்னு.
அதை தான் என்ன வீழ்த்த ஆரம்பிச்சிட்டோமே, வீழ்ந்துட்டாங்களே, பாதி பேர் விழுந்துட்டான் கல்யாணத்துலேயே, மீதி பேர் தான் நான் பார்த்துக்கிறோம் தான்.
ம் ம்
நாங்கள் திமுகன்னு சொல்லி திராவிட கட்சிகளை தானே ஒழிப்போம் தான்
ம் ம் ம்.
அப்படின்ற மாதிரி.
பாமக நின்றோம். இல்லை, அவர் ம மருத்துவர் ராமதாஸுக்கு bjpயோட உடன்பாடு இல்லை, இவர் அன்புமணி மட்டும் தான் ஆசைப்படுறாருங்கிறாங்களே.
ஏன் அவர் போய் மோடிஜியை பார்த்துட்டு வந்தார், ஆசைப்படாமையே பார்த்துட்டு வந்தார்.
அவருக்கும் அந்த ஆசை இருக்கு. ம்
நீங்கள் ஐஸ்வர்யா ராய் பிடிக்கா பிடிக்கான்றாங்க, போய் கூட நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அப்புறம் பிடிக்காம இப்படி எடுப்பீங்க
ம்
பெட்டி வாங்கும்போது.
ம் ம். கடந்த முறை நீங்கள் தான் சொன்னீங்க ADMK கொடுத்துச்சு, ஆனால் அவங்க bjpயோட வச்சுட்டாங்கன்னாங்க. அப்போ அந்த கணக்கெல்லாம் இன்னும் கண்டினியூ ஆகும். ம்
அதனால் நீங்கள் பொறுத்து பாருங்கள். நம்ம ஏற்கனவே சொல்லிகிட்டே இருக்கோம், நீங்கள் அதை திருப்பி திருப்பி போட மாட்டீங்க. ஆறு மாதத்துக்கு முன்னாடியே சொன்னோம் இதுதான் நடக்கும்னு, இன்றைக்கி அதான் சொல்கிறோம், நாளைக்கு அதான் சொல்லுவோம். ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி தேர்தல் இருபத்தாறு தேர்தலையும் நீங்கள் அதான் பார்ப்பீங்க. அதிமுக பாஜக கூட்டணி கன்ஃபார்ம்னு எப்போ சொன்னோம்? எட்டு மாதத்துக்கு முன்னாடி. அதே நீங்கள் எடுத்து ஒரு பிட்டை கூட போட்டு கொடுங்க, நம்ம என்ன சொல்லியிருக்கோன்ற அது கன்ஃபார்ம். ஏன்னா அண்டா அங்கே அடகுல இருக்குன்றதை நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். சேட்டு கடையில் அண்டா அடகு வச்சுட்டாங்க, அண்டா இப்போ சேட்டு கடையில் தான் இருக்குது, இவங்க ஓனர் கிடையாதுன்னு சொல்லியிருக்கோம் நம்ம.
ம். அப்போ எஸ்டிபிஐ மாதிரி முஸ்லீம் கட்சியெல்லாம் விளையிறும் எடப்பாடிட்ட இருந்து.
அவங்க போகும்போதே நம்ம கழுவி ஊற்றிருக்கோம்.
ம்.
யார்? தமிமுன் அன்சாரிலாம் நம்ம நம்ம
தமிழ் அன்சாரி இல்லை, இவர் எஸ்டிபிஐ அவர் இல்லை, தமிழ் அன்சாரி திமுகவில் இருக்கிறாங்க இப்போ.
எஸ்டிபிஐ இல்லை,
திமுக ஆதரவு, திமுக ஆதரவு, தமிழ் அன்சாரி திமுக ஆதரவு தெளிவாக.
அங்கே போயிட்டாரா? அப்போ ம் எஸ்டிபிஐ இடையில இப்போ போச்சு எம்பி எலெக்ஷனுக்கு.
எஸ்டிபிஐ தான் இருந்துச்சு அலைன்ஸில். எட எடப்பாடியார். ஆமாம் ஆமாம்.
அவங்க ஆட்டோமேட்டிக்காக திருப்பி வீட்டுக்கு போயிடுவாங்க, அடுத்த பஸ் பிடிச்சி, அவ்வளோதான். இதை நம்ம சொன்னோம், நீங்கள் போகிறீங்களே இவங்களை நம்பி, நீங்கள் அங்கே அடகுல இருக்காங்களே, அண்டா அடகுல இருக்கே அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். எல்லாமே இருக்குது, ரெக்கார்டில் இருக்குது. ஜீவா டுடேவை பின்னோக்கி எம்பி எலெக்ஷனுக்கு முன்னாடி எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பேசியிருக்கோன்னு தெரியும். எஸ்டிபிஐ போயிருக்கு. தமிமுன் அன்சாரி போய் மனு கொடுத்தாரு. அதாவது தமிமுன் அன்சாரி வந்து கூட்டணியில் சேரல, அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது திமுகவில் போய் மனு கொடுத்தாரு. இப்போ திமுக ஆட்சியில் அதிமுகட்ட போய் மனு கொடுத்தாரு. அந்த தவறை செஞ்சார். இது எஸ்டிபிஐ வந்து இப்போ திருப்பி வண்டி ஏறிடுவாங்க, இன்னும் ரெண்டு மாதம் இருப்பாங்க. என்னடா நம்ம ஏதோ என்ன சொன்னால் நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், எப்படி இவங்க சேர்ந்துருவாங்க சேர்ந்துருவாங்க இல்லை, அங்கே தான் இருக்காங்க, அண்டா மீட்கணும்னு பார்க்குறாங்க, முடியல, வட்டி மேலே வட்டி போட்டிருக்காரு, சேட்டு கடையில் இருக்குது அதிமுகன்ற அண்டான்னு சொல்லியிருக்கோம் நம்ம. அதனால் அவர்களாக வண்டி ஏறி போயிடுவாங்க. சேது படம் மாதிரி தான், கடை கிளைமாக்ஸ் மாதிரி எஸ்டிபிஐ அதே வந்த வண்டியிலே ஏறி போயிடுவோம்.
ம் ம். அந்த மாதிரி ஆயிரும்.
அரசியல் அனாதையாயிரும்.
கிளைமேக்ஸில் அப்படி வந்தவன் பைத்தியக்கார இறக்கி விட்டாலே திருப்பி ஏறிடுவான். நான் இங்கே வாழ விரும்பல, அங்கேயே வரேன்.
திருப்பி போயிடும். அப்படி வாழ்றதுன்னு எஸ்டிபிஐ போயிடும், அவ்வளோதான்.
ம் ம்
ஏன் அதுக்குள்ளே ஏடிஎம் டிஎம்கேல ஃபுல்லாயிரும். திருப்பி அனாதையாக போய் சுயேட்சையா நிற்க வேண்டியதான்.
ம் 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 அந்த மாதிரி ஏன்னா விஷயங்கள் நடக்கும். இப்போ இதனால் அதிமுகவுக்கு பழைய ஓட்டு பலம் வந்துருமா? இழந்த முக்குலத்தோர் ஓட்டுகள் இதெல்லாம் அப்படியே வந்துருமா?
எதுவும் வராது.
ம்
பதினெட்டு பர்சன்ட் இருபத்தெட்டு இருந்து முப்பத்தி ரெண்டுலாம் இருந்தது ஒரு காலத்தில், இப்போ பதினெட்டு ஆயிடுச்சு. அது bjp காரனோட சேர்ந்து இந்த இப்போ எம்பி சீட்டு பிடிக்கிறான்றாங்க, பதினஞ்சாயிரம்.
ம் ம்
அதுதான் எடப்பாடி வேணாம் வேணான்றாப்புல. எடப்பாடி கொஞ்சம் தன்மானம் இருக்குது, போராடுறாப்புல வேணாம் வேணான்னு.
ம் ம்
இப்போ சேர்த்தா வந்து நீங்கள்
ம் ஏன்னா முஸ்லீம் ஓட்டும் போயிடும் பிஜேபியோட வச்சா. இழந்த கவுண்டர் முக்குலத்தோர் இவங்க ஆல்ரெடி ஓட் பேங்காக இருந்துச்சுல.
நீங்கள் பழைய ரஜினி படத்தை உதாரணம் இதை எடுத்துக்க, எப்படியா இருந்தாலும் இப்போ ஒரு ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கு எதுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறாங்க?
ம் ம்
சந்ததிகளை வளர்த்து எடுக்க, அடுத்து கல்யாணம் பண்ணி வச்சு ஃபஸ்ட் நைட்டு, அதுக்கப்புறம் குழந்தை பிறக்கும், அந்த குழந்தைய நல்லபடியாக படிக்க வச்சு வளர்த்து ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணிக்கணும். இதுதான் ஒரு நல்ல குழந்தை, அப்படி தானே பிறக்கும்.
ம் ம்
நீங்கள் வந்து நீங்கள் வந்து இப்போ திரைப்படத்தில் வந்து கதற கதற ஏதோ பண்ணுவாங்க பாருங்க, அதில் ஒரு குழந்தை பிறகுன்னா அது நல்லாவா இருக்குது? அந்த குடும்பமும் கண்ணீர் விட்டு, அந்த பெண்ணும் கண்ணீர் விட்டு, எல்லாருமே கதறி ஒரு குழந்தை உருவாகி அது வந்து அது நல்லா வாழுமா? அது
ம் விஜய் சேகர் ட்ரை பண்ணுவாங்களா இல்லையா?
யார விஜய் தனியாக தான் நிற்பார்.
விஜய் தனியாக நிற்கிறேன்ட்ட, தனியாக தான் நிற்கிறார்.
ஏன்னா bjp யோட அவர் கொள்கை தலைவர் இல்லை இல்லை அம்பேத்கர் இருக்கிறதுனால அவர் அங்கே சேர முடியாது.
ம் பெரியார் அம்பேத்கர் கொள்கை. ம்
அதனால் பெரியார் அம்பேத்கரை சொல்லி அவரை தனியாக தள்ளி நாசப்படுத்திடுவாங்க.
ம் ம் ஓகே ஓகே.
அவர் தனி, இவர் தனி, அவர் தனி, எல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சிடுவாங்க. பிரிஞ்சு டிஎம்கே ஃபுல் ஸ்விங்கில் ஜெயிச்சிடும், திமுக வந்துடும்.
திருப்பி மீண்டும் திமுக வந்துடும்.
வந்துட்டு அதுக்கப்புறம் விஜய் வந்து படத்தில் நடிக்க போயிடுவாப்புல. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நவம்பரில் பூஜை, அடுத்த படம் பூஜை.
ம் ம் அப்போ அடுத்த டக்குனு
டூ தௌசண்ட் செவன்ட்டி இது டுவெண்ட்டி செவனில் ரிலீஸ் படம்.
ம் அஜித்துக்கு போட்டியாக திருப்பி வந்துடுவார். ம் ம் ஓகே.
புஸ்ஸி ஆனந்த் ஆஃபீஸ் ஆவியை கொடுத்து தம்பி பார்த்துக்க, அடுத்த எலெக்ஷன் அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க, ரஜினி பண்ணுறதை நீங்கள் பார்த்துங்க அப்படின்னு.
ம் அதே ரசிகர் மன்றம் தான்ப்பா, அப்படியே மெயின்டைன் பண்ணு. ம்
ஜான் ஆரோக்கியசாமி என்ன பண்ணுறதுங்க? இல்லை அவரே வண்டி ஏறி போயிடுவார்.
அவர் போயிட்டாருங்க ஆல்ரெடி.
போயிட்டார். அப்படியே போய் அப்படியா எப்போ நான் போன வாரம் எலெக்ஷன் ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே போயிட்டார்.
பில்லு பில்லு செட்டில் பண்ணோன்னு போயிட்டார்.
இது வந்து வடக்க இருந்து இதுலேருந்து ஒரு பந்த துபாயில இருந்து ஒருத்தர், துபாயில் இருக்க பீகார்.
பிரசாந்த் கிஷோர் பிரசாந்த் பிரசாந்த் கிஷோர்.
ஆமாம், அவர் என்ன, அவர் வரவே இல்லைங்க எலெக்ஷன் டயத்தில் இங்கே வரவே இல்லையே.
ம்
ஃபோனில் தான் பேசினார். அவர் இப்போ அடித்தாலும் ஃபோன் எடுக்க மாட்டாரு.
ம்
அந்த பாண்டையை கூப்பிடணும் அப்படி. யார்? விஜய்.
ம்
ஐயா பாண்டே பீகார்லேருந்து இந்த பாண்டையை கூப்பிட்டு போடுவாங்க.
ம்
இவர் இல்லையா, இது டூப்ளிகேட், ஒரிஜினல் அங்கே இருக்க, அதை கூப்பிடுங்க.
ம்
இல்லை அவர் வரவே இல்லை. சரி ரைட்டு விடுங்க.
ம் ஆதவ அர்ஜுனா மட்டும் இருப்பார். ம்
அதை வரைச்சுன்னா அந்த பேனாவை சுற்றிட்டே இருப்பார், அந்த வில்ல மாதிரி.
ம் ம் ம்.
எதுக்கு பேனா சுத்துறாயின்னு தெரியல, கேமரா வச்சு எடுத்துக்கிட்டு இருக்காரு.
ம். இல்லை, அவர் எப்பயும் காந்தியும் அம்பேத்கரையும் படிச்சுட்டே இருப்பாராம்.
அப்படியா? அதுக்கு எதுக்கு பேனா?
அவர் குறிப்புகள் ஏதாவது ம்.
என்னத்தங்க குறிப்பு எடுத்தாங்க?
காந்தியை அதிகம் படிக்கிறவர்.
வீட்டில் சோறு இல்லை போடான்னு வட்டி விட்டாங்க போல.
ம்.
கவுண்டமணி படத்தில் சொன்னாங்க. யாரா சொன்னாங்கன்னா ஒய்ஃப் தான் சொன்னாங்க. அந்த அம்மா Twitter இல் போட்டிருக்காங்க, என் நானும் அவரும் ஒன்றா வாழ்கிறோம், அது வந்து குடும்ப ரீதியாக, ஆனால் அரசியல் ரீதியாக எனக்கு அவருக்கும் அந்த சம்மந்தம் இல்லை.
ம்.
இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு சொல்லுவாங்க, காசெல்லாம் இழந்துட்டா அவருக்கு எனக்கு அந்த சம்மந்தம் இல்லை. அவர் ஹோட்டலில் சாப்பிட்டு தனியாக தனியாக தங்கியிருக்காரு.
ம்.
கணவர் தான் இருந்தாலும் அவர் நாங்கள் சோறு போடுறதில்ல
ம்.
அப்படின்ற மாதிரி வரும். அப்புறம் அப்படியே போயிட்டு
பல்வேறு விஷயங்களை இந்த அரசியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குறிப்பாக அதிமுகங்கிற ஒரு கட்சியினுடைய நிலை என்ன, எப்படிலாம் கூட்டணி அமைய அரசியல் சாத்தியக்கூறுகள் இருக்குது, இந்த அமித்ஷா சந்திப்பு, வேலுமணி அமித்ஷா சந்திப்பு, annamalai சந்திப்பு, இதெல்லாம் எப்படி நம்ம புரிந்து கொள்வது, எடப்பாடி நிலை என்ன என்பது ரொம்ப விரிவாக விலாவரியாக மக்களுக்கு புரியும்படி எடுத்து வச்சு.
இந்த வேலுமணி பையனே கூட அன்னைக்கு கல்யாணத்தன்னைக்கு ஷாக் ஆகிருக்காரு.
ம்
யாரா இவங்கெல்லாம் கூட்டமாக கொயமையான்னு வந்திருக்காங்க, யார் tamilisai annamalai இவங்கெல்லாம் டிவியில் தான் நம்ம பார்த்துருக்கோம், டெய்லி பேட்டி கொடுப்பாங்க, இங்கே வந்திருக்காங்க நம்ம ஊரில், நம்ம அப்பா கட்சி மாறிட்டாரா என்ன ஏதுன்ற சந்தேகம் அவருக்கே வந்திருக்கு.
ம் ம்
பொண்ணு வீட்டுக்காரங்களே நீங்கள் அதிமுகவில் இருக்கீங்கன்னு தான் பொண்ணு கொடுப்போம், நீங்கள் என்ன இப்படி இருக்கீங்க அப்படின்னு அவங்களே கோவிச்சுட்டு போனதா தகவல்.
<laughs> ம். கண்டிப்பாக பார்ப்போம் என்னெல்லாம் நடக்க போகுது, என்னென்ன மாற்றம் வரப்போகுதுங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். வழக்கமாக நம்ம பத்திரிகையாளர்கள் சொல்லக்கூடியது பொறுத்து இருந்து பார்ப்போம் அப்படின்னு பிடிசி சொல்லும் போது சொல்லுவாங்க. நீ பொறுத்து இருந்து தான் பார்க்கணும், பொறுத்து இருந்து பார்ப்போம். நன்றி.